அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக ஆவாரையை பற்றி ஒரு சில வீடியோவில் நம்ம போட்டுக்கோம். இருந்தாலும் அதிலிருந்து பாதரசத்தை கெட்டுத முறையை பற்றி உங்களுக்கு இனிமேல் விரிவாக பார்ப்போம். இந்த ஆவாரையில் வந்து இந்த மொட்டு இருக்குது பார்த்தீங்களா? இந்த மொட்டு தான் மிக சிறந்தது. அதில் விரிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த அரிசி இருக்குது பாருங்கள், இது வந்து ஆவாரை அரிசின்னு பேர். இந்த இதழுக்கு மேலே இருக்கிறது வந்து ஆவாரை அரிசின்னு பேர். சிறு குழந்தைகளுக்கு இந்த வயிற்றுக்கடுப்பு சம்மந்தப்பட்டது அப்படி இருந்துச்சுன்னா இந்த ஆவாரை அரிசியை மென்று சங்கில் வச்சு ஊற்றியாச்சுன்னா உடனேயே வயிற்றுக்கடுப்பு கேட்கும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையை புறமே சரி பண்ணும். இந்த ஆவாரம் பூக்களில் நம்ம மூலிகை டீ மாதிரி, அதாவது இந்த ஆவாரம் பூக்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்த விரிஞ்சதை விட இந்த மொட்டுக்கள் தான் ரொம்ப சிறந்தது. இந்த மொட்டு பூவாக எடுத்து கொஞ்சம் சீரகம் போட்டு கஷாயம் குடிக்கும்போது நமக்கு வந்து சர்க்கரை சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் வராது. இந்த ஆவாரம் பூக்கள் கருவங்கத்தை சுத்தி பண்ணிவிட்டு இந்த ஆவாரம் பூக்களையாக போட்டு நம்ம வறுத்தோம்னா கிட்டத்தட்ட 100 கிராமுக்கு 100 கிராம் கருவங்கத்துக்கு 700 கிராம் இல்லை 800 கிராம் வரைக்கும் வச்சுக்கலாம். இந்த பூக்களையாக போட்டு வறுக்கும்போது அது வந்து மடிஞ்சிரும். மீண்டும் இந்த ஆவாரம் பூக்களை வச்சு சாறு எடுத்து நம்ம அதிலேருந்து அரைச்சி போட மாட்டோம்னா சர்க்கரை வியாதிக்கு அருமையான கற்பம் மாதிரி உயர்ந்த மருந்து. இந்த ஆவார இலை, வீழி இலை, அதாவது விழுதி, பிண்ணாக்கு பூண்டு இலை மூணையும் வேப்பெண்ணெயில் வச்சு வதக்கி நம்ம காலில் கட்டும்போது அந்த வீக்கம் இந்த மூட்டு வீக்கம் புறமே குணமாகும். இதெல்லாம் நம்ம வந்து அனுபவத்தில் செஞ்சது, கொடுத்துக்கிட்டு இருக்க மருந்து. இந்த ஆவாரம் பட்டையில் இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த கம்புலேருந்து நம்ம பட்டை எடுக்கணும். இந்த ஆவாரம் பட்டை, இந்த பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்கன்னா, இது வந்து வெடத்தலை. இது வந்து சிறுசாக இருக்குது. இது அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதுலேயும் இந்த மலையடி வாரத்தில் நமக்கு நிறையா பெரிய பெரிய மரங்கள்லாம் இந்த இருக்குது வெடத்தலையில். அந்த ஆவாரம் பட்டை, இந்த வெடத்தலை வேர்பட்டை, வேங்க மரத்து பட்டை, இந்த மூணையும் சேர்த்து நம்ம குளிச்சையில் இறக்கி அதில் வந்து குளிச்சையில் இறக்கும்போது நம்ம குறு மருந்து சேர்க்கணும். குறு மருந்துங்கும்போது முப்பு சேர்க்கணும். முப்பை பற்றி பல விதமாக பல பேர் பேசினாலுமே நம்ம ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன். இன்னொருக்கா கூட உங்களுக்கு வீடியோ போட்டு கொடுத்தேன். அந்த முப்பு கொஞ்சம் சேர்த்து நம்ம குளித்தையில் இறக்கணும். குளித்தையில் இறக்கி அந்த குளித்தைலத்தை பாதரசத்தை விட்டு அரைக்கும்போது பாதரசம் வந்து கெட்டும். இதெல்லாம் வந்து நம்ம வீடியோவில் அதிகமாக பேச முடியாதனால நம்முடைய கிளாஸுக்கு வரும்போது நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிடுவீங்க. அந்த குளித்தைலத்தை நம்ம ஒவ்வொரு சொட்டு, அதாவது 3 சொட்டு வீதம் வாழைப்பூ தெளித்து சாப்பிடும்போது உடம்பு வந்து வஜ்ரமாக மாறும், அதாவது கற்பமாக மாறும். அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்தது இந்த ஆவாரம் பட்டையில் இருக்குது குளித்தைலம். அதனால் நம்ம வீடியோவை பார்த்துட்டே வாங்க. நம்ம ஒவ்வொரு மாதமும் நம்முடைய கிளாஸுக்கு வந்து கலந்துக்கங்க. நிறையா அரிய விஷயங்களும் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.